மிகப்பெரிய அளவில் ஆசிரியர்கள், அரசு ஊழியர்கள், ஆசிரியர்கள் பிரச்சனை திராவிட முன்னேற்ற கழக அரசுக்கு உரு உருவெடுத்து கொண்டிருக்கிறது. பெரிய பிரச்சனையாக அது உருவெடுத்து கொண்டிருக்கிறது என்பது உண்மை. Delimitation ப்ராசஸ்ன்றது இன்றைக்கு ஒரு பிரச்சனை கிடையாது தமிழ்நாட்டுக்கு. சென்சஸ் எடுக்காததுனால வந்து உன்னால் சத்தியமாக Delimitation ப்ராசஸை தொடவே முடியாது. நான்கு நாட்களுக்கு முன்பு இந்த தொகுதி மறுவரை சம்பந்தமாக திடீரென்று மார்ச் ஐந்தாம் தேதி அனைத்து கட்சி கூட்டத்தை கூட்டப் போகிறேன் என்று ஸ்டாலின் சொன்னதே இந்த பிரச்சனையிலிருந்து மக்கள் கவனத்தை திசை திருப்பதான். அரசு ஊழியர்களுக்கு அவர்கள் கொடுத்த வாக்குறுதி, கல்வி கடன் ரத்து என்று கொடுத்த வாக்குறுதி, பெட்ரோல் டீசல் கேஸ் விலையை குறைப்புன்னு சொன்ன வாக்குறுதி, இதெல்லாம் நன்றாக தெரிந்து நிறைவேற்ற முடியாதுன்னு தெரிஞ்சே தான் கொடுத்து மக்களை ஏமாற்றி திராவிட முன்னேற்ற கழகம் ஆட்சிக்கு வந்திருக்கிறது. எடப்பாடி கவர்மெண்ட்டில் ஸ்டாலின் மிகச்சிறந்த எதிர்க்கட்சி தலைவராக இருந்தார். இன்னைக்கு துரதிருஷ்டவசமாக ஸ்டாலின் நம்பி எதிர்க்கட்சி தலைவரே இல்லை. ஜனநாயகத்தின் சாபக்கேடு எதிர்க்கட்சி தலைவர் இல்லாமல் இருப்பது, அதுதான் இன்றைய தமிழகத்தின் சாபக்கேடாகவும் இருந்து கொண்டிருக்கிறது. இப்போ விஜய் சொல்கிறது பிரைமரி ஃபோர்ஸ்னு சொல்கிறது கூட்டணிக்கு தயார் இல்லைன்னு அவர் சொல்லலை. இருபத்தாறில் ஒருவேளை தமிழகத்தில் ஆட்சி மாற்றம் ஏற்பட்டால் கண்டிப்பாக அந்த கவர்மெண்ட் அமையக்கூடிய கவர்மெண்ட்டில் பிஜேபிக்கு பெரிய ரோல் இருக்கும், டிசைசிவ் ரோல் இருக்கும்.
TamilMint நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணல் சிறப்பு விருந்தினர் மூத்த பத்திரிகையாளர் திருமிகு மணி அவர்கள். வணக்கம் சார். ரெண்டாயிரத்தி இருபது ஜாக்டோ ஜியோடைய ஒரு மாநாடு நடக்குது. அப்போ வந்து அன்றைய எதிர்க்கட்சி தலைவராக இருந்த இன்றைய முதலமைச்சர் மு க ஸ்டாலின் வந்து அந்த மாநாட்டில் கலந்துக்கிறாரு. அரசு ஊழியர்கள் அவங்களோட நியாயமான உரிமைகளை கேட்குறாங்க, கொடுத்தா என்ன தப்பு, ஏன் நீங்கள் கொடுக்க மாட்டேங்கிறீங்க, நாங்கள் ஆட்சிக்கு வந்தால் கொடுப்போம் அப்படின்னு ஒரு விஷயம் சொல்கிறார். அப்படியே கட் பண்ணால் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அதே எதிர்க்கட்சி தலைவர் இன்னைக்கு முதலமைச்சராக இருக்கிறார். ஆட்சிக்கு வந்து நாலரை நாலு வருஷம் கிட்ட ஆகுது. அதே அரசு ஊழியர்கள் அதே கோரிக்கைகளை வலியுறுத்தி அப்படியே போராட்டம் பண்ணுறாங்க. எப்படி பார்க்குறீங்க?
ஆமாம், காட்சிகள் மாறினாலும் ஆட்சிகள் மாறினாலும் காட்சிகள் மாறலன்னு ஒரு ஜோக்கு சொல்லுவாங்க. ஆட்சிகள் மாறினாலும் காட்சிகள் மாறலன்னா எதிர்கட்சியாக இருக்கும்பொழுது வலிய வலிய போய் மு க ஸ்டாலின் அவர்கள் அவர்களுக்கு ஆதரவு தெரிவித்தார். அவங்க தான் சொல்கிறாங்களே, நாங்கள் மருத்துவமனையில் எங்களை அனுமதித்திருக்கும் பொழுது போராட்டத்தில் ஈடுபட்டு, உண்ணாவிரத போராட்டத்தில் ஈடுபட்டு சிலை நேத்திரத்துக்கு மருத்துவமனையில் நாங்கள் அனுமதிக்கப்பட்டிருக்கும் பொழுது அவராகவே அழையாமல் தேடி வந்து எங்களை பார்த்து, ஏன் உடல்நிலையை உடல் நலத்தை கெடுத்துக் கொள்கிறீர்கள், போராட்டத்தை உடனடியாக வாபஸ் பெறுங்கள், உங்கள் உயிர் எங்களுக்கு மிகவும் முக்கியம், கழகம் ஆட்சி கழக ஆட்சி அமைந்தவுடன் உங்கள் கோரிக்கைகள் அனைத்தும் நிறைவேற்றப்படும்னு வாக்குறுதி அளித்தார். நாங்கள் கூப்பிடாமலே வந்து பார்த்தாரு. இப்போ நாங்கள் போய் பா பார்த்தாலும் அவரை போனாலும் அவரை பார்க்க முடியல. எதிர்கட்சி தலைவர் பதவியை அவருக்கு பரிசாக கொடுக்குறோம், அப்போ தான் அவரை பா அவர் எங்களை வந்து பார்ப்பார் அப்படின்ட்டு அவங்க சொல்கிறாங்க. மிகப்பெரிய அளவில் ஆசிரியர்கள், அரசு ஊழியர்கள், ஆசிரியர்கள் பிரச்சனை திராவிட முன்னேற்ற கழக அரசுக்கு உரு உருவெடுத்து கொண்டிருக்கிறது. பெரிய பிரச்சனையாக அது உருவெடுத்து கொண்டிருக்கிறது என்பது உண்மை. ரெண்டாயிரத்தி மூணில் அன்றைய ஜெயலலிதா அரசுக்கு அரசு ஊழியர்கள் பிரச்சனை எப்படி ஒரு பெரிய சிக்கலாக உண்டு உருவெடுத்ததோ அதற்கு இணையாக இன்றைக்கு ஸ்டாலின் அரசுக்கு அரசு ஊழியர் ஆசிரியர்கள் வேலை நிறுத்தம் உருவெடுத்திருக்கிறது பிரச்சனையாக.
நான்கு நாட்களுக்கு முன்பு இந்த தொகுதி மறுவரை சம்பந்தமாக திடீரென்று மார்ச் ஐந்தாம் தேதி அனைத்து கட்சி கூட்டத்தை கூட்டப் போகிறேன் என்று ஸ்டாலின் சொன்னதே இந்த பிரச்சனையிலிருந்து மக்கள் கவனத்தை திசை திருப்பதான். ஏன்னா அன்றைக்கு ஒன்றரை லட்சம் அரசு ஊழியர்கள் ஒரு நாள் வேலை நிறுத்தத்தில் ஈடுபட்டிருந்தார்கள். அதை வேலை நிறுத்தம்னு சொல்லாமல் தற்காலிக விடுப்பெடுத்திருந்தார்கள். ஐம்பதாயிரத்துக்கும் மேற்பட்ட ஆசிரியர்கள் பணிகளுக்கு செல்லாமல் அன்று தமிழ்நாடு முழுவதும் நூற்றுக்கணக்கான பல நூற்றுக்கணக்கான பள்ளிகள் வந்து செயல்படாமல் இருந்தன. பல பள்ளிகளில் சீனியர் மாணவர்கள் வந்து ஜூனியர் மாணவர்களுக்கு வந்து வகுப்புகளை எடுத்துக்கொண்டிருந்தார்கள். ஆகவே அந்த திடீரென்ற அறிவிப்பு, மும்மொழி கொள்கையில் இந்தி திணிப்பு, புதிய கல்விக் கொள்கை திணிப்பு எதிர்ப்பெல்லாம் போராட்டம் ஓகே எதிர்பார்த்தது. தொகுதி மறுவரை என்பது இன்றைக்கு இப்போதைக்கு தமிழ்நாட்டுக்கு மட்டுமல்ல தென்னிந்திய மாநிலங்களுக்கு எந்த ஆபத்தும் இல்லை. ஏன்னா அது Delimitation கமிஷன் முதல்ல அதுக்கான சட்டத்தை நாடாளுமன்றத்தில் இயற்றணும், அதுக்கு பிறகு அந்த கமிஷனை போடணும். இது எல்லாத்தையும் விட முக்கியமானது சந்திரபாபு நாயுடு ஆதரவில் தான் இந்த கவர்மெண்ட்டே இயங்குது. ஆகவே மற்ற விஷயங்களில் மக்கள் நலனுக்கு எதிராக தங்கள் சொந்த நலனை கருத்தில் கொண்டு செயல்படக்கூடிய modi அரசு இந்த விஷயத்தில் கண்டிப்பாக செயல்படாது. ஏனெனில் அவங்களுடைய கவர்மெண்ட்டே நிற்கிறது சந்திரபாபு நாயுடு கவர்மெண்ட் அவங்ககிட்ட இருக்க பதினாறு எம்பிஸால். குறைந்தபட்சம் இந்த புரிதலின் அடிப்படையில் பார்த்தா கூட இன்றைக்கி இந்த மும்ம Delimitation ப்ராசஸ்ன்றது இன்றைக்கு ஒரு பிரச்சனை கிடையாது தமிழ்நாட்டுக்கு. அப்படி இருக்கும்போது புதியதாக ஒரு பிரச்சனையை இந்த அரசு முதலமைச்சர் கிளப்பியது என்பது அந்த நாள் டைமிங் பார்த்தீங்கன்னா மதியம் ஒன்றரை மணிக்கு அவர் பேசுகிறார், Called press conference.
Called press conference.
ஒரு ரிப்போர்ட்டர் கேட்கல. உண்மையிலேயே தமிழ்நாடு மீடியாவை நினைத்து நான் வெட்கப்படுகிறேன். I am ashamed of Tamil Nadu media. ஒரு கேள்வி உங்களுக்கு அந்த கேள்வி கேட்டு முதலமைச்சர் பதில் சொல்லாமல் போகலாம், கேள்வி கேட்க அனுமதி இல்லாமல் நீங்கள் சத்தமாக கேட்கும்போது அது அடக்கப்படலாம், அந்த ஓசை அது வேற. அட்டம்ப்ட் கூட ஒருத்தருமே பண்ணலை. ஒன்றரை லட்சம் அரசு ஊழியர்கள் அன்னைக்கு வேலை நிறுத்தத்தில் ஈடுபட்டிருக்காங்கன்றது ஒரு செய்தின்ற அளவில் எவ்வளோ பெரிய செய்தி, அதை யாருமே கேட்கல. senthil balaji விஷயம் இதை மார்ச் நாலாம் தேதி வரப்போகுது, நீங்கள் அமைச்சராக இருக்கீங்களா இல்லையான்னு பதில் சொல்லுங்கன்னு சொல்லியிருக்காங்க, அதை கேட்கல. சரி, senthil balaji விஷயத்தை கூட விடுங்க. அன்றைய தினத்தோட முக்கியமான செய்தி, பன்னிரெண்டு லட்சம் அரசு ஊழியர்கள் ஒன்றரை லட்சம் பேர் வேலை நிறுத்தத்தில் ஈடுபட்டிருக்காங்க. ஒரு கேள்வி அது குறித்து கேட்கவில்லை. ஆகவே நன்றாக மக்கள் கவனத்தை திசை திருப்பதற்காக திமுக அரசு ஒரு பிரச்சனையிலிருந்து இன்னொரு பிரச்சனையிலிருந்து இன்னொரு பிரச்சனை என்று மடைமாற்றம் செய்து கொண்டே போகிறது. துரதிருஷ்டவசமாக இதை கையில் எடுக்கிறதுக்கு எதிர்கட்சிகளால் முடியல. அன்னைக்கு முதலமைச்சர் தொகுதி மறுவரை பிரச்சனையை கிளப்பி மார்ச் அஞ்சு அனைத்து கட்சி கூட்டணும் போது எடப்பாடி கிட்ட இருந்தோ, சீமானிடமிருந்தோ, annamalai கிட்ட இருந்தோ, dr ramadass கிட்ட இருந்தோ ஒருத்தர்கிட்ட இருந்து கூட ஒரு அறிக்கை வரல. ஒரு ட்வீட் பண்ணா போதுங்க.
இல்லை அன்னைக்கு இல்லை அன்னைக்கு annamalai பதில் கொடுத்தாரு. யார் சொன்னாங்க முதலமைச்சருக்கு இது?
இல்ல இல்ல நான் அதை சொல்லலை, இந்த தொகுதி மறுவரை பத்தி அவங்க கருத்தை சொல்லலை. இன்னைக்கு வந்து முக்கியமான பிரச்சனை ஒன்றரை லட்சம் அரசு ஊழியர்கள் வேலை நிறுத்தம், தற்காலிக விடுப்பெடுத்து அவங்க வேலை நிறுத்தத்தில் டைரக்டா வேலை நிறுத்தம்னா வேலை போயிடும், ஜெயலலிதா பண்ணி வச்ச அலங்கோலத்தால தற்காலிக விடுப்பு எடுத்திருக்காங்க ஒன்றரை லட்சம் பேர்னா இது எவ்வளோ பெரிய நியூஸ்.
ஆ
ஒரு செய்தின்ற முறையில் எதிர்கட்சிகள் இது எவ்வளோ தூரம் கையில் எடுத்துக்கணும். ஒரு எதிர்கட்சி ட்வீட்டு கூட போடல.
ஸோ திமுகவோட மிகப்பெரிய பலம் இங்கே எதிர்கட்சிகளே இல்லை. ஒரு வலிமையான ஜனநாயகத்துக்கு வலிமையான எதிர்கட்சி தேவை. ஆளும் கட்சி பலவீனமாக இருக்கலாம், எதிர்கட்சி பலவீனமாக இருக்கக்கூடாது. எடப்பாடி கவர்மெண்ட்டில் ஸ்டாலின் மிகச்சிறந்த எதிர்கட்சி தலைவராக இருந்தார். இன்றைக்கி துரதிருஷ்டவசமாக ஸ்டாலின் நம்பி எதிர்கட்சி தலைவரே இல்லை. ஜனநாயகத்தின் சாபக்கேடு எதிர்கட்சி தலைவர் இல்லாமல் இருப்பது, அதுதான் இன்றைய தமிழகத்தின் சாபக்கேடாகவும் இருந்து கொண்டிருக்கிறது.
இல்லை, அந்த போராட்டத்துக்கே வருவோமே. போராட்டத்தில் இவங்க புதுசாக எதுவும் சொல்லலை. ஏற்கனவே திமுக தலைவராக இருந்து எதிர்கட்சி தலைவராக இருந்து ஸ்டாலின் கொடுத்த வாக்குறுதி தான். கொடுத்த வாக்குறுதி நிறைவேற்றுறதுல அவங்களுக்கு என்ன சிக்கல் இருக்குது சார்? ஏன்னா இதெல்லாம் நடத்த போகிறாங்க, அதாவது வந்து புதுசாக ஒரு கட்சி வந்துச்சு, சடனாக வந்து பவருக்கு வராங்க அப்படிங்கிற இடத்துல இருந்து அவங்க இந்த இஷ்யூஸ் ஃபேஸ் பண்ணியிருக்காங்கன்னா பரவாயில்ல. ஏற்கனவே ஆட்சியில் இருந்த கட்சி கஜானா எப்படி இருக்குது, சட்டம் பிரச்ச இது எப்படி இருக்குது, என்னென்ன நம்ம கொடுக்க முடியும் அப்படின்னு தெரிஞ்சு தானே அவங்க தேர்தல் வாக்குறுதியை கொடுக்குறாங்க.
அதெல்லாம் தெரியாமல் அவங்க இஷ்டம் போல் கள்ளி விட்டுற வேண்டியது. நிதி நிலைமை மோசமாக இருக்கின்றது திராவிட முன்னேற்ற கழகத்துக்கு நல்லா தெரியும். ஏன்னா கடந்த எழுபத்தைந்து ஆண்டுகளில் கிட்டத்தட்ட இருபது ஆண்டுகளுக்கு மேலாக ஒவ்வொரு பத்தாண்டிலும் இரண்டு ஆண்டுகளில் இருந்து ஐந்து ஆண்டுகள் வரையில் அதிகாரத்தில் இருந்தவர்கள் தெரிஞ்சே மக்களை ஏமாற்றி வாக்குறுதிகளை கொடுத்து மக்களை ஏமாற்றி தான் இவர்கள் ஆட்சிக்கு வந்திருக்கிறார்கள். அதற்கு சரியான உதாரணம் அரசு ஊழியர்களுக்கு அவர்கள் கொடுத்த வாக்குறுதி, கல்வி கடன் ரத்து என்று கொடுத்த வாக்குறுதி, பெட்ரோல் டீசல் கேஸ் விலையை குறைப்புன்னு சொன்ன வாக்குறுதி, இதெல்லாம் நன்றாக தெரிந்து நிறைவேற்ற முடியாதுன்னு தெரிஞ்சே தான் கொடுத்து மக்களை ஏமாற்றி திராவிட முன்னேற்ற கழகம் ஆட்சிக்கு வந்திருக்கிறது. ஆட்சிக்கு வந்த மூணாவது மாதம் நிதியமைச்சர் பிடிஆர் சொன்னார்ல, பழைய ஓய்வூதிய திட்டம் சாத்தியம் இல்லைன்னு மூணாவது மாசமே சொன்னாருங்க. எவ்வளோ பெரிய நம்பிக்கை துரோகங்க.
இல்லை சார், அதில் அந்த சொல்கிற போது வந்து என்னென்னா இவங்க சொல்லக்கூடிய ஒரு காரணம் வந்து நிதி நிலைமை மோசமாக இருக்குது, கடன் அதிகமாக இருக்குது, கஜானாவில் ஒன்றும் இல்லை அப்படின்னு. If I'm not wrong, இவங்க வந்து இவங்களோட தேர்தல் அறிக்கையில் தமிழ்நாட்டுடைய கடனாக திமுக அரசு கணிச்சு வச்சிருந்தது ஏழு எட்டு லட்சம் கோடி கிட்ட இருக்கும் அப்படிங்கிற ஒரு அமௌண்ட்டை எஸ்டிமேட் வச்சுருந்தாங்க. பட் இவங்க சொன்ன அமௌண்ட்டை விட வெள்ளை அறிக்கையில் சொன்ன அமௌண்ட் கம்மியாக தான் இருந்துச்சு. அப்போ நீங்கள் எதிர்பார்த்த அளவை விட இஷ்யூ இங்கே பிர பிரச்சனையோட தாக்கம் கம்மியாக இருக்குது அப்படின்னா அப்போ நீங்கள் சொன்ன வாக்குறுதி நிறைவேற்றிருக்கலாமே.
முடியாது. ஏன்னு கேட்டிங்கன்னா நிதி நிலைமை மோசமாக இருக்குது. நீ சொன்னதை விட குறைவாக இருக்கா கூட இருக்கான்னு கிடையாது. குறைவாக இருந்தால் கூட, நீ சொன்னதை விட குறைவாக இருந்தால் கூட உன்னால் முடியாது. ஏன்னா ஓவரால் ஃபினான்ஷியல் பொசிஷன், ஒட்டுமொத்த நிதி நிலைமை மோசமாக இருக்குது. இதை முதல்ல புரிஞ்சுக்கணும். நான் திரும்பவும் சொல்கிறேன், ஒரு புதிய கட்சி, ஒரு சீமான் கட்சியோ ஒரு விஜய் கட்சியோ, ஏன் பாட்டாளி மக்கள் கட்சி கூட அதிகாரத்தில் அவன் இருந்ததில்லை, அவங்க இப்படிப்பட்ட வாக்குறுதியை கொடுத்துட்டு இன்றைக்கி வந்து விழி பிதுங்கி நின்னாங்கன்னா புரிஞ்சுக்கலாம். இந்த கட்சி எழுபத்தைந்து ஆண்டுகளாக தேர்தல் அரசியலில் இருக்க கட்சி, இருபது ஆண்டுகளுக்கு மேலாக தமிழகத்தை ஒவ்வொரு பத்தாண்டிலும் இரண்டு ஆண்டுகள் ஐந்து ஆண்டுகள் என்று அதிகாரத்தில் இருந்த கட்சி, மத்தியிலையும் மாநிலத்திலையும் அதிகாரத்தில் இருந்த கட்சி, அவங்க போட்ட அந்த தேர்தல் அறிக்கை குழு தயாரிப்பு குழு அனுபவசாலிகள் வாய்ந்தது. டிஆர் பாலு, பிடிஆர் போன்ற அதை தவிர பொருளாதார நிபுணர்களை உள்ளடக்கியது. ஆகவே இவர்கள் நம்ப வைத்து மக்களை தெரிந்தே ஏமாற்றியிருக்கிறார்கள் என்பதுதான் உண்மை. இன்னைக்கு இவங்க நினைச்சாங்க நம்ம தப்பிச்சு போயிடலான்னு, அவன் அரசு ஊழியர்கள் வந்து கரெக்டாக இவங்க மென்னியை பிடிச்சிட்டாங்க. இன்னைக்கு இவங்க கையில் இருக்க ஆயுதம் மும்மொழி திட்ட எது மும்மொழி திணிப்பு எதிர்ப்பது, மும்மொழி திணிப்பு, புதிய கல்விக் கொள்கை, இருக்கவே இருக்குது தொகுதி மறுவரையறை. ஸோ இதுதான் இவங்களுக்கு வந்து இந்த வெள்ளத்தில் தத்தளிக்க கடலில் தத்தளிக்கிறவனுக்கு துடுப்பு கிடைச்ச மாதிரி modi கவர்மெண்ட்டு இவங்களுக்கு இதெல்லாம் கொடுத்துடுச்சு. இதை வச்சு இவங்க இருபத்தாறில் ஜெயித்து விடலாம் என்று தான் கனவு காண்கிறார்கள். அந்த இஷ்யூ அலைவாக வச்சுருக்காங்க. இதில் மும்மொழியை விட தொகுதி மறுவரையை வந்து இவங்களுக்கு வந்து திடீர்னு அதை கையில் எடுத்துட்டாங்க. மும்மொழி திட்டம் உண்மையிலேயே ஆபத்து, புதிய கல்விக் கொள்கை ஆபத்து, ஒப்புக்கொள்கிறேன். தொகுதி மறுவரை இப்போதைக்கு ஆபத்து கிடையாது, அது எங்கேயோ கிடக்குது இஷ்யூ. மறுபடியும் சொல்கிறேன், சந்திரபாபு நாயுடு ஆஸ்பெக்ட் இருக்கிற வரைக்கும் it's a safe guard, silver line வாங்க.
இல்லை, இருபத்தி
தெரிஞ்சே வந்து இந்த கவர்மெண்ட்டு நன்றாக தன்னுடைய தோல்விகளிலிருந்து ஸ்டாலின் அரசு மக்களை திசை திருப்பி கொண்டிருக்கிறது. அதற்குத்தான் இந்த Delimitation எக்ஸசைஸ் இவங்க எடுத்திருக்காங்க என்பது என்னுடைய புரிதல்.
Delimitation எக்ஸசைஸ் பற்றி டிபேட்ஸில் கேட்கும் பொழுது இதை மடைமாற்றத்துக்காக சொல்லப்படுச்சா அப்படிங்கும்போது டுவெண்ட்டி டுவெண்ட்டி சிக்ஸில் பண்ணணும் அப்படிங்கிறது கான்ஸ்டியூஷனல் மேண்டேட்டு. டுவெண்ட்டி சிக்ஸில் பண்ண போகிறாங்க. ஸோ அடுத்த வருஷம் இருக்குது. இப்போ நாங்கள் பேச ஆரம்பிக்கிறோம், வரும் முன்னாடியே நாங்கள் பேச ஆரம்பிக்கிறோம். பாப்புலேஷன் பேசிஸ் தான் அப்படின்னு எப்படி முடிவுக்கு வரீங்கன்னா ஆர்டிகல் எயிட்டி டூவில் பாப்புலேஷன் பேசிஸ் தான் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ வரத்துக்கு முன்னாடியே, பிரச்சனை வரத்துக்கு முன்னாடியே ஒரு காமன் ஃபோரமாக நாங்கள் ரெடி பண்ணுறோம், ஒரு கலெக்டிவ்னஸ் நாங்கள் ரெடி பண்ணுறோம், இதில் என்ன தப்பு அப்படிங்கிற பாயிண்ட் வைக்கிறாங்க.
இல்லை இல்லை இது வந்து மேம்போக்காக பார்க்கும்போது இது சரியாக படும். இது வந்து ரொம்ப மேம்போக்காக, ரொம்ப அதாவது வந்து பாமரத்தனமான புரிதல். இப்போ சவுத் இந்தியன் ஸ்டேட்ஸ் எல்லாருக்குமே இதை பேச ஆரம்பிச்சிட்டாங்க. சித்தாராமையா பேச ஆரம்பிச்சிட்டாரு, இப்போ இவர் கேடிஆர் பேச ஆரம்பிச்சிட்டாரு. நான் சொல்கிறேங்க, சந்திரபாபு நாயுடு ஆஸ்பெக்ட் இருக்க வரைக்கும் நீங்கள் ஒன்றுமே பண்ண முடியாது. ரெண்டாயிரத்தி ஒன்றில் இருபத்தஞ்சி வருஷம் சாலிடாக எக்ஸ்பெண்ட் பண்ணிட்டு தூக்கி போட்டு போயிட்டான். அதே மாதிரி இருபத்தாறுலையும் இந்த சந்திரபாபு நாயுடு ஆஸ்பெக்ட் இருக்கிறதுனால கர்நாடகாவில் பிஜேபிக்கு பெரிய ஸ்டேக்ஸ் இருக்கிறதால கண்டிப்பாக இம்மிடியட்டாக கிடையாது, அடி வாங்கும்.
குஜராத்தில் அடி வாங்கும்.
பத்து வருஷத்துக்கு ஈஸியாக வந்து அவங்க இருபத்தஞ்சி வருஷம் இருபத்தஞ்சி வருஷம்னு பண்ணாங்க. இவன் கிளியராக ப இந்திரா காந்தி இருபத்தஞ்சி வருஷம் பண்ணாங்க, வாஜ்பாய் இருபத்தஞ்சி வருஷம் பண்ணார், modi குறைஞ்சது பத்து வருஷமாக அது பண்ணுவார். சென்சஸ் எடுக்காமல் நீ Delimitation பண்ண முடியாது. சென்சஸ் எடுக்காமல் Delimitation பண்ணலான்னா இந்த ஆஸ்பெக்ட்ஸ் இருக்குது. இப்போதைக்கு உங்களுக்கு எந்த பிரச்சனையும் கிடையாது. ஆனால் இதை இவங்க எப்படி பூசி மொழுகுவாங்க, எப்படி உங்கள் முன்னால் ஒரு வாதத்தை வைப்பாங்கன்னா, நான் அது இருபத்தாறில் வந்து கான் கான்ஸ்டியூஷனல் மேண்டேட், இந்த கான்ஸ்டியூஷனல் மேண்டேட் தான் ரெண்டாயிரத்தி ஒன்றில் இருந்தது. இதே பிரச்சனை தான் எழுபத்தாறுலையும் இருந்தது. அப்போல்லாம் செய்யலையா? தாராளமாக செஞ்சுட்டு போயிட்டாங்க. சென்சஸே எடுக்காத ஒரு மோசமான ஒரு கவர்மெண்ட் modi கவர்மெண்ட்டுங்க. அது இதை இந்த modi கவர்மெண்ட்டோட பாவத்திலேயே மிகப்பெரிய பாவம் சென்சஸ் எடுக்காது. சென்சஸ் இல்லைன்னா எந்த பாலிசியுமே வந்து ப்ராப்பராக போய் மக்களுக்கு சேராது. ஏன்னா நீ செய்யறதெல்லாம் ரெண்டாயிரத்தி பதினொன்று சென்சஸ் வச்சு செய்கிற. உணவு பாதுகாப்பு சட்டத்துக்கு கீழே பத்து கோடி மக்கள் நீங்கள் வெளியில் இருக்காங்க. சோனியா காந்தி ரொம்ப அழகாக parliment ல பேசினாங்க. பத்து கோடி பேர் இரவு உணவு உண்ணாமல் போய்கிட்டு இருக்காங்க. மிக அற்புதமான சட்டம் உணவு பாதுகாப்பு சட்டம். ஏன்னா நீ சென்சஸ் எடுக்கல. சென்சஸ் எடுக்காததுனால வந்து உன்னால சத்தியமா Delimitation ப்ராசஸை தொடவே முடியாது. கண்டிப்பா ஒரு பத்து வருஷத்துக்காவது எக்ஸ்டெண்ட் பண்ண தான் போறான் ரெண்டாயிரத்தி இருபத்தாறுல. அது உனக்கு நல்லா உங்களுக்கு நல்லா தெரியும். நீங்க தெரிஞ்சே மக்களை ஏமாத்துறீங்க. உங்களுடைய அரசின் தோல்விகளிலிருந்து மக்களை மடைமாற்றம் செய்வதற்கு உங்களுக்கு இந்த இஷ்யூ லட்டு மாதிரி கையில கிடைச்சிருக்கு. அதை நீங்க எக்ஸ்ப்ளாய்ட் பண்றீங்க.
அரசு ஊழியர்களில் கடைசியாக அந்த நீங்கள் சொன்ன அந்த போராட்ட முடிவில் அவங்க ஸ்டேட்மெண்ட் கொடுக்குறாங்க, எங்களை ஏமாற்ற அரசு நினைத்தால் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் அவங்களுக்கு ஏமாற்றம் பதிலாக கிடைக்கும் அப்படிங்கிறது அவங்களுடைய ஸ்ட்ராங் அண்ட் சா சாலிட் ஸ்டேட்மெண்ட்டாக இருக்குது. இப்போ இவங்க பிஜேபி ஃபேக்டர்ஸ், nep, மும்மொழி கொள்கை இல்லை டீலிமிட்டேஷன்ஸ்ங்கிறதெல்லாம் கையில் வச்சுருக்காங்க. அது இருபத்தாறு வரைக்கும் அவங்க கேரி பண்ணுறதுக்கான ஒரு பிளான் வச்சுருக்காங்கன்னா கூட கிரவுண்டில் அது ரிஃப்ளெக்ட் ஆகுமாங்கிற ஒரு கேள்வி இருக்குது. ஏன்னா சாமானியனுக்கு இருபத்தி ஆறில் அவனோட எலக்ட்ரல் இஷ்யூஸ் வேறையாக இருக்கும் பொழுது தண்ணி பிரச்சனை, வா பென்ஷன் பிரச்சனை, விலைவாசி, சொத்து குவிப்பு, கரண்ட் பில்லுன்னு ஏகப்பட்ட பிரச்சனை இருக்கும்போது பிஜேபியை காமிச்சு இருபத்தி ஆறிலும் சமாளிச்சிட முடியும் அப்படின்னு திமுக நினைக்கிறாங்க.
விலைவாசி, பென்ஷன் பிரச்சனை, ஆமாம்,
அது சாத்தியப்படுமா?
சாத்தியப்படாது. அது எப்போ சாத்தியப்படும்னா கூட்டணிகள் அமையாமல் நாலா அஞ்சா உடஞ்சதுன்னா சாத்தியப்படும். இப்போ parliment எலெக்ஷனில் இருந்த கூட்டணி என்பது என்ன? திமுக தலைமையில் ஒரு கூட்டணி, அண்ணா திமுக தலைமையில் ஒரு கூட்டணி, பாஜக தலைமையில் ஒரு கூட்டணி, சீமான் ஒரு தனியாக ஒரு கூட்டணி. இப்போ விஜய் ஃபேக்டர் அஞ்சா வந்திருக்குது. இப்போ அஞ்சு முனை போட்டி வருதுன்னு வச்சுக்கோங்க, கண்டிப்பாக திமுக தான் அட்வான்டேஜ். நம்பர்ஸ் கேம் தான். டீலிமிட்டேஷனும் இஷ்யூ கிடையாது, மும்மொழி கொள்கையும் இஷ்யூ கிடையாது, ஈவன் விலைவாசி கூட இஷ்யூ கிடையாது. ஏன்னா அஞ்சா anti B J P, anti D M K, anti D M K front ஓட்டு அஞ்சா உடையுது. இது மட்டும் இல்லாமல் அது நாலு முனை போட்டியாக வந்ததுன்னா விஜய் வந்து ஏடிஎம்கேவோட போகாமல் ஒன்றுபட்ட அதிமுக ப்ளஸ் தேமுதிக, பாமக, பிஜேபி ரெண்டாயிரத்தி பத்தொம்போது அலையன்ஸ் குட்டி கட்சிங்க எல்லாம் யார்? ஏசி சண்முகம், பாரிவேந்தர், ஜான் பாண்டியன், ஜே கே வாசனு, கிருஷ்ணசாமி, இவங்க இந்த கூட்டணி கட்சிங்க எல்லாம் ஒன்று சேர்ந்தாங்கன்னா ரெண்டாயிரத்தி பத்தொம்போது அலையன்ஸ் வந்ததுன்னா கண்டிப்பாக அது திமுகவுக்கு மிகப்பெரிய சவாலாக உருவெடுக்கும்.
ரெண்டாயிரத்தி பத்தொன்பது பார்லிமெண்ட் இங்கே இருந்தார்.
யாருக்கும் மெஜாரிட்டி இல்லாத சூழல் கூட வரலாம். அஞ்சு முனை போட்டி வந்ததுன்னா திமுக அடிச்சிடும். ஆகவே இந்த இஷ்யூஸ் வந்து நீங்கள் சொல்கிற மாதிரி வந்து நீங்கள் இருபத்தாறில் ஒரு ஃபுல் ஃபைவ் இயர்ஸ் தமிழ்நாட்டை ரூல் பண்ணிட்டு மக்கள்கிட்ட போகும்போது இந்த மும்மொழி கொள்கையோ அல்லது வந்து புதிய கல்விக் கொள்கையோ டீலிமிட்டேஷனோ அது டிசைடிங் ஃபேக்டராக இருக்காது. ஸ்டாலின் கவர்மெண்ட்டோட சாதனைகளும் வேதனைகளும் தான் இஷ்யூஸாக இருக்கும். ஆனால் அது அஞ்சு முனை போட்டியாக வந்ததுன்னா ஸ்டாலின் கவர்மெண்ட் செஞ்ச சாதனை வேதனையும் பின்னுக்கு தள்ளப்பட்டு நம்பர்ஸ் கேமில் அவங்க ஈஸியாக அடிச்சிடுவாங்க. ஒன்றுபட்ட அதிமுக பத்தொம்போது அலையன்ஸ் பிஜேபி உள்ளடக்கிய அலையன்ஸ் வந்ததுன்னா கண்டிப்பாக அது ஒரு மிக கடுமையான போட்டியை ஏற்படுத்தும். நீங்கள் பிஜேபி ஃபேக்டர் இங்கே ஒர்க் அவுட் ஆகாதான்னு கேட்கலாம். parliment எலெக்ஷனில் பிஜேபி ஃபேக்டர் திமுகவுக்கு சாதகமாக ஒர்க் அவுட் ஆச்சு, அசம்பிளியில் ஒர்க் அவுட் ஆகாது. வேணும்னா பிஜேபி நிற்கிற ஒரு இருபது தொகுதி, அதிகபட்சம் முப்பது தொகுதி நின்னா அங்கே வேணால் பிஜேபி ஏடிஎம்கே அலையன்ஸ் தோக்கும். மற்ற இருக்கிற இடத்துலலாம் ஸ்வீப் பண்ணிட்டு வருவாங்க. ஆகவே parliment எலெக்ஷனில் modi ஃபேக்டர் திராவிட முன்னேற்ற கழக கூட்டணிக்கு மிகப்பெரிய அட்வான்டேஜாக இருந்த மாதிரி அசம்பிளியில் ஒருவேளை அதிமுக, பாஜக, தேமுதிக, பாமக கூட்டணி வந்தால் நிச்சயமாக திமுக சாதகமாக இருக்காது. மாறாக அது திமுகவுக்கு மிகப்பெரிய சவாலாக உருவெடுக்கும் என்பதுதான் என்னுடைய கருத்து.
தேர்தலுக்கு இன்னும் ஒரு வருஷம் தான் இருக்குது. ஸோ அடுத்த பிப்ரவரியில் எப்படி வந்து பிப்ரவரி மார்ச்சில் வந்து நோட்டிஃபிகேஷன் வந்துடும். அப்படிங்கும்போது இந்த ஒரு ஆண்டுக்குள்ளே கூட்டணியை ஃபார்ம் பண்ணி அவங்க வந்து அடுத்து கேம்பெயின் பண்ணுற வேலையெல்லாம் இருக்குது. இதில் திமுக ஆளுங்கட்சியாக இருக்குது. அந்த கூட்டணி இப்போ வரைக்கும் இன்டாக்டாக இருக்குது, இருபத்தாறு வரைக்கும் இருக்கும் அப்படின்னு அவங்க சொல்கிறாங்க. அதில் போக பிரச்சனை இல்லை. இப்போ திமுக வீழ்த்துவது அப்படிங்கிற இடத்துலையும் அடுத்த ஆட்சிக்கு வர்றது அப்படிங்கிற இடத்துல வரும்பொழுது மூணு பேர் மேஜராக கிளைம் எடுக்கிறாங்க. ஒன்று வந்து நாங்கள் பிரைமரி பொலிட்டிக்கல் ஃபோர்ஸாக உருவாகிட்டு இருக்கோம் அப்படின்னு விஜய் சொல்கிறாரு. அறுபத்தி ரெண்டு வாரத்துக்கு அடுத்து நாங்கள் தான் எதிர்கட்சியாக இருக்க போகிறோம்னு ஆதவ் அர்ஜுனா கிளைம் பண்ணுறாரு. அவங்க ஒரு பக்கம். இருபத்தி ஆறில் பாஜக தலைமையிலான பாஜக கூட்டணி அரசு தான் அமையும் அப்படின்னு அமித்ஷா வந்து பேசிட்டு போறார். இருபத்தி ஆறில் நான் அமைக்கிற மெகா கூட்டணி தான் ஆட்சி அமைக்கும், அதிமுக தலைமையிலான கூட்டணி ஆட்சிக்கு வரும், ஆனால் கூட்டணி ஆட்சி கிடையாது, அதிமுக ஆட்சி அமைக்கும் ஆனால் கூட்டணி ஆட்சி கிடையாது அப்படின்னு எடப்பாடி கிளைம் பண்றாரு. மூணு பேரும் கிளைம் பண்றது தப்பு கிடையாது. ஆனால் கிரவுண்டில் அந்த இம்பாக்ட் அவங்க கொடுத்துருக்காங்களா? ஏன்னா திமுக மேலே இவ்வளோ பிரச்சனைகள் இருக்குது, இன்னும் நம்ம நிறைய பட்டியல் கொண்டு நம்ம வந்து அடுக்க முடியும். அந்த பிரச்சனைகளை பீப்புள்ஸ் கிட்ட இஷ்யூவை அட்ரஸ் பண்ணுற இடத்துல இந்த கட்சிகள் செயல்பட்டுருக்காங்களா?
செயல்பட்ட மாதிரி தெரியல. இவங்க பிரிஞ்சு கிடக்கிற வரைக்கும் கண்டிப்பாக டிஎம்கேவை தோக்கடிக்கவே முடியாது, அதில் எந்த சந்தேகமும் வேணாம். இப்போ விஜய் சொல்கிறது பிரைமரி ஃபோர்ஸ்னு சொல்கிறது கூட்டணிக்கு தயார் இல்லைன்னு அவர் சொல்லலை, அதை புரிஞ்சுக்கணும். அவர் வந்து விக்கிரவாண்டி கூட்டத்தில் பேசினதும் கடைசியாக நேற்று அவருக்கு ரெண்டு நாளைக்கு முன்னால் பேசின செ செங்கல்பட்டில் பேசின கூட்டத்துலையுமே பிரைமரி ஃபோர்ஸும் சொல்கிற அதே நேரத்தில் கூட்டணி இல்லை அப்படின்னு அவர் சொல்லலை. கூட்டணிக்கு தயார்ன்றது தான் மறைமுகமாக அவருடைய பாயிண்ட். ஆப்வியஸ்லி ஒரே கூட்டணி தான். அதிமுகவோட போனால் மட்டும்தான் விஜயோட கட்சிக்கு கூட்டணின்ற அந்த ஒரு
ஆனால் அவங்க தலைமையிலான கூட்டணின்னு அவங்க கிளைம் பண்ணுறாங்க.
ஆமாம், விஜய் வந்து அவங்க தலைமையிலான கூட்டணின்றாங்க. ஏ அலையன்ஸ்னால் அது ஒன்லி ஏடிஎம்கேவோட போனால் மட்டும்தான் அலையன்ஸ். அப்படி இல்லாமல் வேறு குட்டி ஆயிரம் குட்டி கட்சியோட போனாலும் அது மக்கள் நல கூட்டணி தான். அது ஆஸ் குட் ஆஸ் தனியாக நிற்கிறது தான். இவரோட வார்த்தையை வந்து அமித்ஷா வார்த்தையை நான் எப்படி எடுத்துக்கிறேன்னா, அவர் ஏடிஎம்கேவை தான் மீன் பண்ணுறார் கூட்டணி. அப்படி வரும்போது ஏடிஎம்கே தலைமையில் கூட்டணி இருக்கும், ஆனால் கண்டிப்பாக அதில் பிஜேபி இடம்பெறும். பிஜேபி தலைமையிலான கூட்டணியாக அது இருப்பதற்கு எனக்கு தெரிஞ்சு வாய்ப்பு குறைவு. எடப்பாடி ஒருவேளை ஒப்புக்கொண்டால் பழைய அதிமுக பாஜக கூட்டணி வருவதற்கு வாய்ப்பு உண்டு. கண்டிப்பாக தமிழ்நாட்டில் ஒருவேளை நமக்கு தெரியாது என்ன நடக்கும்னு, ஒருவேளை இப்போதைக்கு தெரியாது நமக்கு, nobody knows, everyone is keeping their fingers கிராஸ்ட்னு ஆங்கிலத்தில். இருபத்தாறில் ஒருவேளை தமிழகத்தில் ஆட்சி மாற்றம் ஏற்பட்டால் கண்டிப்பாக அந்த கவர்மெண்ட் அமையக்கூடிய கவர்மெண்ட்டில் பிஜேபிக்கு பெரிய ரோல் இருக்கும், டிசைசிவ் ரோல் இருக்கும். நான் உறுதியாக சொல்கிறேன், அதை டைரக்ட்லி ஆர் இன்டைரக்ட்லி.
இது டைரக்டாக இன்டைரக்ட்
ரெண்டு மூணு ஆப்ஷன். ஒன்று, ஒன்றுபட்ட அதிமுக பாஜக பாமக தேமுதிக பத்தொம்போது அலையன்ஸ் ரீசலெக்ட் ஆகி அவங்க ஜெயிச்சு வந்தாங்கன்னா, விஜய் தனியாக நிற்கிறார், சீமான் தனியாக, திமுக கூட்டணி தனியாக, பத்தொம்போது ஏடிஎம்கே அலையன்ஸ் வந்து அது கவர்மெண்ட் ஃபார்ம் ஆச்சுன்னா கண்டிப்பாக அதில் நாலு பிஜேபி மந்திரியாவது இருப்பான், உள்ள இருப்பார்கள். அப்படி இல்லை ஒருவேளை scenario number two A D M K Vijay alliance வந்து பிஜேபி தனி கூட்டணி, B J P washed out, A D M K Vijay alliance government form பண்ணாங்கன்னா இன்டைரக்டாக அதில் மிகப்பெரிய அளவுக்கு பிஜேபிக்கு இன்ஃப்ளூயன்ஸ் இருக்கும். ஸோ டைரக்ட்லி ஆர் இன்டைரக்ட்லி இருபத்தாறில் தமிழகத்தில் ஒருவேளை ஆட்சி மாற்றம் ஏற்பட்டால் பிஜேபிக்கு அதில் டிசைசிவ் ரோல் இருக்குன்றதுல எந்த சந்தேகமும் எனக்கு இல்லை. அதாவது இப்போ இருக்கிறது parliment எலெக்ஷனில் நாலு முனை போட்டி, அசம்பிளியில் அஞ்சு முனை போட்டியாக உருவெடுக்கும் பட்சத்தில் திமுக கூட்டணி என்பது ஃபோர்கான் கன்க்ளூஷன். அது வந்து எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயம். அது வந்து ஒரு twenty six will be a done டீலுன்னுவாங்க. அதில் எனக்கு எந்த மாற்று கருத்தும் இல்லை. இவங்க அலைன்ஸ் இல்லைன்னா either A D M K or Vijay or A D M K B J P PMK DMDK two thousand nineteen alliance, இது ரெண்டில் எது இல்லைனாலும் திமுக கூட்டணியோட வெற்றியை யாராலையும் தடுக்க முடியாது.
ஸோ இப்போ இருக்க சினாரியோவில் நீங்கள் சொன்ன மாதிரி அந்த எய்தர் டைரக்ட் ஆர் இன்டைரக்ட் இன்ஃப்ளூயன்ஸில் பிஜேபி தமிழ்நாடு கவர்மெண்ட்டுக்குள்ளே ஒரு ஸ்டேக்ஸ் எடுக்கிறாங்க, டிசைசிவ் ரோல் எடுக்கிறாங்கன்னா அது தமிழ்நாடுடைய எதிர்கால அரசியலுக்கு நல்லதா கெட்டதா?
கெட்டது, மிகப்பெரிய அளவில் கெட்டது, அதில் எந்த சந்தேகமும் இல்லை. திமுக கவர்மெண்ட் வந்து கண்டினியூ ஆனால் எப்படிங்க, அதுவும் கெட்டது தான். இப்படி சொல்லலாம், திமுக கவர்மெண்ட் கண்டினியூ ஆச்சுன்னா economic collapse, DMK government continue ஆகாமல் ஆட்சி மாற்றம் வந்ததுன்னா economic collapse plus social collapse. ரொம்ப சுருக்கமாக வச்சுக்கோங்க. இருபத்தாறில் நான் முரண்பாடாக பேசுகிறதா நினைக்க வேணாம். This is the fact, இதுதான் உண்மை. உண்மை சுடும். நான் உண்மையை ஓப்பனாக சொல்கிறேன். இருபத்தாறில் திமுக கவர்மெண்ட் தோற்கடிக்கப்பட்டு வீட்டுக்கு அனுப்பப்பட்டால் வரக்கூடிய ஆட்சி எந்த ஆட்சியாக இருந்தாலும் அதில் பிஜேபிக்கு நேரடியாகவோ மறைமுகமாகவோ மிக மிக பெரிய ஒரு பங்களிப்பு இருக்கும், டிசைசிவ் ரோல் இருக்கும். அது தமிழ்நாட்டுக்கு மிகப்பெரிய ஆபத்து. அது திமுக ஆட்சி ஒரு ரெண்டாவது சினாரியோ நான் சொன்ன, ஐ மீன் இதோட சம்மரைஸ் பண்ணுறது நான் எப்படி பண்ணுறேன்னா, இருபத்தாறில் திமுக மறுபடியும் வெற்றி பெற்றால் கண்டிப்பாக அது வந்து தமிழ்நாட்டுக்கு எக்கனாமிக் கொலாப்ஸ், மிகப்பெரிய அளவில் இந்த ஊழலும் லஞ்ச லாவண்யமும் குடும்ப அரசியலும் மேலும் மேலும் பெருத்த பெருக்கெடுக்கும். அடுத்த அஞ்சு வருஷம் டிஎம்கே கவர்மெண்ட் கண்டினியூ ஆகுறதுன்றது கண்டிப்பாக வந்து உங்களுக்கு வந்து எக்கனாமிக் கொலாப்ஸ் தான், மிகப்பெரிய பிரச்சனைகள் வரும். ஆனால் திமுக கவர்மெண்ட் ஒருவேளை தோற்கடிக்கப்பட்டு மாற்று அரசு அமைஞ்சதுன்னா அதில் பிஜேபிக்கு இன்டைரக்டாவோ டைரக்டாவோ பெரிய ரோல் கண்டிப்பாக இருக்கும், சத்தியமாக இருக்கும். அது economic collapse plus social collapse. இந்த ரெண்டு தீமையில் எந்த தீமை பெற்றுன்றது
மக்கள் முடிவு பண்ணிக்கோங்க.
மக்கள் முடிவு பண்ணணும், மேலே இருக்கவங்க தான் முடிவு பண்ணணும்.
ஓகே சார், என்ன நடக்குது அப்படிங்கிறத பொறுத்து வந்து பார்ப்போம். இதுவரை எங்களோட இணைந்த கருத்துக்களை பகிர்ந்தமைக்கு நன்றி.
நன்றி நன்றி.